ரெண்டு நாட்களாக முன்னூற்றி மூன்று பேரோடு பயணமான ஒரு ஏர்கிராஃப்ட் வந்து வேட்ரி அப்படிங்கிற ஏர்போர்ட்டில் பிரான்ஸ் நாட்டிலே நிற்கிது. அந்த முந்நூற்றி மூணு பேரும் அங்கே அந்த ஏர்போர்ட் ப்ரெமிசஸில் தான் இருக்கிறாங்க. ஏன் இதில் என்ன சொல்லப்படுதுன்னா, துபாயிலிருந்து முந்நூற்றி மூன்று பேர் கொண்ட ஒரு லெஜெண்ட் ஏர்லைன்ஸ் ஏர்கிராஃப்ட் கிளம்புது. போகிற இடம் எங்கே அப்படின்னா நிக்காரகுவா, மத்திய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஆனால் அங்கே போகிறதுக்கு முன்னால் ஃப்ரான்ஸில் ஒரு ஃபியூவல் ஸ்டாப்புக்காக நிற்கிறாங்க. ஆனால் அங்கே நிற்கும் போதே ஃப்ரான்ஸுக்கு ஒரு தகவல் வருது, இந்த ஏரோப்ளேனில் பயணப்படுறவங்க ஆள் கடத்தலில் ஈடுபட்டிருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை இங்கே இருக்கிறவங்களே ஆள் கடத்தல் பாதிப்புக்கு உள்ளானவங்களாக இருக்கலாம், உள்ளாகுகிறவர்களாக கூட இருக்கலாம் அப்படின்னு சந்தேகத்தில் அவங்க அந்த ஃப்ளைட்டை நிறுத்தியிருக்காங்க. அந்த ஃப்ளைட் இன்னும் கிளம்பல. இந்தியன் எம்பசி இது சம்மந்தமாக பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. அந்த லெஜெண்ட் ஏர்லைன்ஸும் பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. இதில் அவங்களுக்கு ஒரு சில தகவல்கள் என்ன பகிர்ந்துக்கிறாங்கன்னா, இந்த ட்ராவலில் பதிமூன்று குழந்தைங்க, அதில் ஒரு சிலருக்கு பாதுகாவலர் இருக்காங்க, ஒரு சிலருக்கு இல்லை. ஒருவேளை இந்த குழந்தைங்களும் கடத்தப்படுறாங்களா அப்படிங்கிற கோணத்தில் விசாரணை இருக்கும். ரெண்டு பேரை கைது செய்திருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு தகவல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த அந்த குழந்தைங்களுக்கு வயது வந்து இருபத்தொன்று மாதத்திலிருந்து பதினேழு வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைங்க அங்கே இருக்கிறாங்களாம். மேலும் இதில் என்ன சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா, இதில் வந்திருக்கிற பெரும்பாலானவங்க மத்திய அமெரிக்க நாடான நிக்காரகுவா போயிட்டு அங்கேருந்து சட்டத்திற்கு புறம்பாக அமெரிக்கா, கனடா இந்த நாடுகளுக்குள் போக வேண்டும் அப்படிங்கிற கோணத்திலையும் இந்த இந்த விசாரணை நடப்பதாக தகவல்கள் வெளிவருகின்றன. மேலும் இது சம்பந்தமான தகவல்கள் நமக்கு ரெண்டு மூன்று நாட்களில் வரும். வந்த உடனே பகிர்ந்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.